திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியும் உயிர்த்துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரை தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நால்வருடைய திருவடிகளை வணங்கி இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஒன்பதாம் திருமுறை.
திருமுறை Karuoorthavar
இந்த ஒன்பதாம் திருமுறையில் Karuoorthavar அருளியது.
அருள் செய்தார்.
Karuoorthavar அருளிய சாட்டியக்குடி தளத்தில் பாடியிருக்காரு. Thiruchatiyakudi thiruvishyppa Pan panjamam. நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது thevaram thiruvasagam இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். முத முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். திருச்சிற்றம்பலம். periyava karunai இளநிலா வெறிக்கும் பிறைத்தவள் சடை மொழுப்பு அவிழ்ந்து சரியுமா சுழியும் மிளிர்ந்து இருப்பாள் தாழ்ந்தவா காதுகள் கண்டம் கரியவா தாமும் செய்யவாய் முறுவல் காட்டுமா சாட்டிய குடியார்.
சாட்டிய கொடியார்
இரு கை கூம்பின கண்டு அலர்ந்தவா முகமே இருக்கையில் இருந்த ஈசனுக்கே.
இந்த ஈசனுக்கு
பாந்தல் பூண் ஆரம் பரிகலம் கபாலம் பட்டவர்த்தனம் எருது அன்பர் வார்ந்த கண் அருவி மஞ்சன சாலை மலைமகள் மகிழ் பெரும் தேவி சாந்தமும் திருநீரு அருமறை கீதம் சடைமுடி சாட்டிய குடியார்.
திருநீரும் சாட்டிய கொடியார்
ஏந்தெழில் இதயங் கோயில் மாளிகை ஏழ் இருக்கையுள் இருந்த ஈசனுக்கே.
இதயம் கோயில் மாளிகை இருக்கையில் இருந்த ஈசனுக்கு
தொழுத பின் செல்வது அயன் முதல் கூட்டம் தொடர்வன மறைகள் நான்கு எனினும் கழுதுரு கரிகாடு உறைவிடம் போர்வை கவந்திகை கரியுரி திரிந்து ஊன் தழலுமிழ் அரவம் கோவணம் பளிங்கு சபவடம் சாட்டிய குடியார் அழல் ஒளி விளக்கு ஏழ் இருக்கையில் இருந்த ஈசனுக்கே, இருந்த ஈசனுக்கே.
அயன் முதல் கூட்டம் தொடர்வன மறைகள் நான்கு கழுதுரு உறைவிடம் போர்வை அவந்திகை கரியுரி திரிந்து அவண்டம் சாட்டிய
எவ்வளோ அழகாக Karuoorthavar பாடியிருக்கார் பார்த்தீங்களா? உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாவது கொண்டு வந்து சேர்க்கணுன்னுட்டு இதையும் நம்ம பாடணும். பன்னிரு திருமுறைகளையும் நம்ம பாடணும், படிக்கணும். ஒன்பதாம் திருமுறையில் அழகாக Karuoorthavar பாடியிருக்காரு.
Karuoorthavar
இதையெல்லாம் கேட்டு இன்புறுங்க.
பெரியவா பெரியவா கருணை
எவ்வளோ ஒரு அருமையாக பாடியிருக்கார் பாருங்க. periyava karunai இளநிலா வெறிக்கும், அந்த நிலவு
கருணை இருக்கும் திரைச்சந்திரன்
காயிற அந்த அழகை சொல்கிறார். நீ இளநிலா வெறிக்கும் பிறை தவழ் சடை முழுப்பு அவிழ்ந்து சரியுமா சுழியும் குழை மிளிர்ந்து இருபால் தாழ்ந்தவா காதுகள் கண்டம் கரியவா தாமும் செய்ய வாய் முறுவல் காட்டுமா சாட்டிய குடியார் இருகை கூம்பின கண்டு அலர்ந்தவா முடர்ந்தவா முகம் ஏழ் இருக்கையில் இருந்த ஈசனுக்கே.
ஒருவன் சாட்டியார் குடியார் கண்டு
எவ்வளோ ஒரு அருமையான பாடல் பார்த்தீங்களா? தமிழில் அழகான தமிழில் கொடுத்துருக்காரு. பாந்தல் பூண் ஆரம் பரிகலம் கபாலம் பட்டவர்த்தனம் எருது அன்பர் வார்ந்த கண் அருவி மஞ்சன சாலை மலைமகள் மகிழ் பெரும் தேவி சாந்தமும் திருநீர் அருமறை கீதம் சடைமுடி சாட்டிய குடியார் ஏந்தெழில் இதய இதயங்கோயில் மாளிகை ஏழ் இருக்கையுள் இருந்த ஈசனுக்கே.
ஆண்கள் இருந்து அன்பர் காட்டுற கண்ணருவி பஞ்சன காலை மகிழ் பெரும் தேவி அருமறை கீதம் சடைமுடி சாட்டியார் குடியார் மகள் கோயில் இதயம் கோயில் மாளிகையில் அந்த லோகத்தை பற்றி சொல்றாங்க.
தொழுது பின் செல்வது அயன் முதல் கூட்டம் தொடர்வன மறைகள் நான்கு எனினும் கழுதுரு கரிகாடு உறைவிடம் போர்வை கவந்திகை கரியுரி திரிந்து ஊன் தழலுமிழ் அரவம் கோவணம் பளிங்கு சபவடம் சாட்டிய குடியார் இழுது நெய் சொரிந்தோம்பு அழல் ஒளி விளக்கு ஏழ் இருக்கையில் இருந்த ஈசனுக்கே.
உறைவிடம் போர்வை கரியூரி திரித்து சாட்டிய சாட்டிய உடம்போ ஒளி விளக்கி இருக்கை இருந்த ஈசனுக்கு
அந்த சிவபெருமானுக்கு அந்த சாத் அந்த சாட்டிய குடியார் கோயிலில் எப்படியெல்லாம் இருக்குதுன்றதை அழகாக விவரித்து சொல்கிறாரு.
வர்ணிக்கிறார்.
இந்த ஒன்பதாம் திருமுறையை ஒன்பதாம் திருமுறையில் நம்ம Karuoorthavar இப்படியெல்லாம் பாடி எவ்வளோ அழகாக கொடுத்துருக்கார் பாருங்க.
பாடியிருக்கார்.
இது நம்மளுடைய
சாட்டியக்குடி சிவபெருமான்
தூய தமிழில் கொடுத்துருக்காரு. நம்ம எந்த மொழியிலையும் போய் டிரான்ஸ்லேஷன் பண்ணி படிக்க வேண்டியதில்லை.
தேட வேண்டாம்.
அனைவரும் பன்னிரு திருமுறைகளையும் படிக்கணும், பாடணும், கேட்கணும். எனக்கு அதுக்கெல்லாம் நேரம் இல்லை, கேட்கவாது செய்யுங்க.
சரி.
பன்னிரு திருமுறையும் கேட்கறது நம்மளுக்கு புண்ணியம். இந்த காலத்துலையாவது இதெல்லாம் கேட்டோமேன்னு எது எதுக்கோ நம்ம நேரம் செலவு பண்ணுறோம். பன்னிரு திருமுறைகளையும் பார்க்கறதும் கேட்கறதும் படிக்கிறதும் நம்மளுக்கு புண்ணியத்தை தேடி கொடுக்கும்.
கெப்பாசிட்டி
உங்களுடைய பேலன்ஸ் எல்லாம் சித்திரகுப்தம் பார்க்கும்போது ஒன்பதாம் திருமுறைன்னு ஒன்று படிச்சிருக்கிறாங்க, ஒன்பதாம் திருமுறையே இவங்களும் படிச்சிருக்கிறாங்க, இவங்களும் பார்த்துருக்குறாங்க, இவங்களுக்கு திருமுறையெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லி சித்திரகுப்தன் பார்ப்பார். இதெல்லாம் புண்ணிய லிஸ்ட்டில் உயரும்.
சரி.
நாம் எதுவுமே தெரியாமல் இருந்து வெறும்னே காலம் கழித்து இதுக்கு அடுத்து என்ன பிறவி வரும்னு நம்மளுக்கு தெரியாது. ஆகையினால அழகான மனித பிறவியை இறைவன் நம்மளுக்கு அருள் பாலிச்சிருக்கிறார். எத்தனையோ பிறவிகள் எடுத்த பிறகுதான் இந்த மனித பிறவியே அது இப்போ நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. இந்த அழகான மனித பிறவியை சிவபெருமான வழிபாடு பண்ணி பன்னிரு திருமுறைகளையும் பாடி பணிஞ்சு சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. இதெல்லாம் கேட்கவும் பார்க்கவும் புனிதமானது.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க சார்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
உங்களுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக, இல்லைன்னா இந்த பத்து பாட்டியும் ஒரே செகண்டை படிச்சிடுவேன் நான். கொஞ்சம் கொஞ்சமாவது கேட்பீங்க, நிறைய நேரம் போட்டால் கேட்க மாட்டீங்கன்னுட்டு. அதுக்கு முன்னே எனக்கு இருந்த சப்ஸ்கிரைபர்லாம் இருபது இருபத்தஞ்சி நிமிஷம்னா கூட நல்லா கேட்பாங்க. ஒரே நாளில் ஐநூறு ஆயிரம் ஓடும். இப்போ இருக்கிற என் சப்ஸ்கிரைபர் பார்க்கவே மாட்டீங்க.
நூறு கூட பார்க்க.
உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து கொடுக்குறேன், அப்போ கூட இந்த தேனெல்லாம் சுவைக்க மாட்டீங்க. நீங்களும் இந்த பன்னிரு திருமுறைகளையும் பாடி சுவைக்கணும். அழகான தமிழில் அருளி செய்திருக்காங்க. இதையெல்லாம் பாடுங்க. வேற்று மதத்தவர்கள்லாம் நம்மளத கரைச்சி குடிச்சிட்டு அப்படி பேசுகிறாங்க, கேட்கவே அப்படி இருக்குது, வெறித்தனமாக பேசுகிறாங்க, நம்மளத பிரித்து மேயிறாங்க. இன்னார் இன்னார் இப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லும்போது கேட்கறதுக்கே நம்மளுக்கு வெக்கமாக இருக்குது. ஆகையினால thevaram thiruvasagam பாடுங்க, படிங்க.
பன்னிரெண்டு திருமுறையும் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான பதிவு, தள்ளிவிட்டு போகாதீங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
இதே நட
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
Karuoorthavar திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி.